ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஜிஆர்டியோட புது சிட் ஸ்கீமை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் இந்த சிட் ஸ்கீமில் பர்சனலாக ஜாயின் பண்ணனால அதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு நான் இந்த வீடியோவை போடுறேன். ஜிஆர்டியில் மொத்தம் மூணு விதமான சிட் ஸ்கீம் இருக்குது. New golden eleven flexi, new golden eleven, golden one அப்படின்னு மொத்தமாக மூணு விதமான ஸ்கீம் இருக்குது. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நியூ கோல்டன் லெவனை பற்றி தான். இந்த ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு பக்கத்தில் இருக்க எந்த ஒரு ஜிஆர்டியோட பிரான்ச்லேயும் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் ஆன்லைன்லேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கு உங்களோட basic details, phone number, address, Aadhaar number இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து தான் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் மினிமம் தௌசண்ட் ருபீஸ்லேருந்து இன்ஸ்டால்மெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்ஸ்டால்மெண்ட் அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ்டு தான். நீங்கள் ஜாயின் பண்ணும்போது என்ன அமௌண்ட் கொடுத்து ஜாயின் பண்ணுறீங்களோ அதை தான் லெவன் மந்த்துக்கும் கட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் இப்போது செகண்ட் மந்த்து ஃபைவ் தௌசண்ட் கட்டுறீங்கன்னா அப்போ ரேட் கம்மியாக இருக்குது, கூட கொஞ்சம் கட்டலாமா அப்படின்லாம் கேட்டால் கட்ட முடியாது. நீங்கள் எந்த அமௌண்ட் கொடுத்து ஜாயின் பண்ணுறீங்களோ அதை தான் மந்த்லி மந்த்லி கட்டுற மாதிரி இருக்கும். லெவன் மந்த் முடிஞ்சதும் நீங்கள் வேஸ்டேஜ் இல்லாமல் எயிட்டீன் பர்சன்ட் வரைக்கும் வேஸ்டேஜ் இல்லாமல் அந்த அமௌண்ட்டுக்கான கோல்டை எடுத்துக்கலாம். இப்போது ரெகுலர் சில்வர் ஐட்டம்ஸ் எடுத்திங்கன்னா அதில் எயிட்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் வேஸ்டேஜ் கிடையாது. அதுவே நீங்கள் ஆன்டிக்கில் எடுத்திங்கன்னா மேக்கிங் சார்ஜஸ்லேயும் வேஸ்டேஜ்லேயும் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து லெஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் டைமண்டுக்கும். இந்த பிளான் வந்து அமௌண்ட் பேஸ்டில் தான் வந்து ஆட் ஆகும், கிராம் பேஸ்டு கிடையாது. நம்ம கட்டுற காசு அந்த லெவன் மந்தோட எண்டில் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அன்னைக்கு ரேட்டில் நம்ம வந்து கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் monthly monthly ten thousand pay பண்ணுறீங்கன்னா லெவன் மந்தோட எண்டில் மொத்தமாக ஒன் லேக் டென் தௌசண்ட் நீங்கள் பே பண்ணியிருப்பீங்க. அன்றைக்கி நீங்கள் போய் கோல்டு வாங்குற போது அதோட rate five thousand four hundred per கிராம்னா உங்களுக்கு மொத்தமாக twenty point three seven zero grams கிடைக்கும். அந்த கிராம்ஸை நீங்கள் எயிட்டீன் பர்சன்ட் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். நீங்கள் மந்த்லி பேமெண்ட்டை எந்த ஒரு பிரான்ச்சுக்கு வேணாலும் போய் நீங்கள் பே பண்ணலாம் ஸ்ட்ரைட்டாக. எந்த பிரான்ச்சில் தான் நம்ம கார்டு போட்டோம் அங்கே தான் கட்டணும் அப்படிலாம் கிடையாது. எந்த பிரான்ச்சில் வேணாலும் போய் நீங்கள் கட்டிக்கலாம். இல்லைனாலும் நீங்கள் ஜிஆர்டியோட ஆப்பை டவுன்லோட் பண்ணி ஆன்லைன்லேயே கட்டிக்கலாம். ஆன்லைனில் கட்டும்போது உங்களுக்கு வந்து புக்கில் என்ட்ரி போட முடியாது. நீங்கள் நேரில் போய் கட்டினீங்கன்னா புக்கில் என்ட்ரி போட்டு தருவாங்க. பட் ஆன்லைனில் கட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆப்லேயே வந்து அந்த நீங்கள் கட்டின காசு, அந்த டேட்டு எல்லாம் என்ட்ரி அதில் வந்துடும். நம்ம ஸ்கீம் முடிஞ்சு ஸ்ட்ரைட்டாக போய் கோல்டு பர்ச்சேஸ் பண்ணும்போது அவங்கக்கிட்ட கொடுத்து அப்போ புக்கில் நம்ம என்ட்ரி போட்டுக்கலாம். அவங்க லாஸ்ட்டாக வந்து புக்கில் என்ட்ரி போட்டு கொடுத்துருவாங்க. நான் இந்த ஸ்கீமில் ஜான்வரியில் போய் ஜாயின் பண்ணேன். நான் பண்ணப்போ புக் கொடுத்தாங்க. அந்த புக்லேயே வந்து எல்லா டீட்டெயில்ஸும் வந்து வந்துடுச்சு. அதிலே பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்ககிட்ட சொன்ன எல்லா டீட்டெயில்ஸும் அதிலே போட்டிருக்கோம்.
இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கட்டுற அமௌண்ட் மட்டும்தான் போட்டிருக்கோம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இது வந்து கிராம் பேஸ்ட் கிடையாது. அதனால் நம்ம கட்டுற அமௌண்ட்டும் the date இது மட்டும்தான் அதில் வரும், வேறு இருக்காது. நான் அந்த புக் போடும்போது வந்து பொங்கல் ஆஃபர் போயிட்டு இருந்தது. அதனால் பொங்கலுக்கு சிட் புக் போடுறவங்களுக்கு கிஃப்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு சிட் புக்குக்கு எனக்கு ரெண்டு பீஸ் கிளாஸ் கொடுத்தாங்க, டம்ளர் கொடுத்தாங்க. நாங்கள் ரெண்டு போட்டனால எங்களுக்கு நாலு பீஸ் டம்ளர் கிடச்சிது. உங்கள் ஸ்கீம் முடிஞ்சு நீங்கள் போய் நகை பர்ச்சேஸ் பண்ணலைன்னா அவங்க வந்து அந்த அமௌண்ட்டை செக்காக போட்டு உங்கள் அட்ரஸ்க்கு நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்துருப்பீங்களா அந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் நகை பர்ச்சேஸ் பண்ணும்போது ஜிஎஸ்டி கட்டுற மாதிரி தான் இருக்கும். ஒருவேளை உங்களால் காசு கட்ட முடியல, சிட்டை வந்து க்ளோஸ் பண்ணணும், சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடியே நீங்கள் க்ளோஸ் பண்ணணும்னு நினச்சி க்ளோஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான பெனிஃபிட்டும் கிடைக்காது. நீங்கள் கட்டின காசை ரிட்டன் தர மாட்டாங்க. அதுக்கு நீங்கள் வந்து நகையாக தான் எடுக்க முடியும். நீங்கள் சிக்ஸ் மந்த் கட்டின காசு வரைக்கும் நீங்கள் வந்து எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லாமல் வேஸ்டேஜ் கட்டி நகையை எடுத்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் seventh month or eighth month வந்து நீங்கள் உங்கள் சிட்டை வந்து க்ளோஸ் பண்ணுறீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரைக்கும் வேஸ்டேஜ் லெஸ் பண்ணுவாங்க. நைன்த் மந்த் க்ளோஸ் பண்ணிங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் லெஸ் பண்ணுவாங்க. ஒரு டென்த் மந்தில் நீங்கள் க்ளோஸ் பண்ணிங்கன்னா ஃபுல் பெனிஃபிட்டோடு நீங்கள் நகையை வந்து எடுத்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் கட்டுற அமௌண்ட்டுக்கு மேலே நீங்கள் கோல்டு பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா கிராம் கோல்டு வாங்குறீங்க இல்லையா, அதுக்கு நீங்கள் வேஸ்டேஜ் கட்டி தான் ஆகணும். இப்போது இந்த மந்த் நம்மளால் கட்ட முடியல, அதை நெக்ஸ்ட் மந்த் வந்து நம்ம சேர்த்து கட்டலாமா அப்படி பார்த்தோன்னா அந்த மாதிரி நம்மளால் கட்ட முடியாது. அதே மாதிரி நம்ம டூ மந்த்துக்கு அட்வான்ஸாக முன்னாடியே நான் நெக்ஸ்ட் மந்த்துக்கும் சேர்த்து இந்த மாதமே கட்டிடலாமான்னு கேட்டாலும் கட்ட முடியாது. அந்தந்த மாதத்துக்கு அந்தந்த மாதம் மட்டும்தான் கட்ட முடியும். கேரி ஓவரும் பண்ண முடியாது, அட்வான்ஸாகவும் பே பண்ண முடியாது. நீங்கள் கட்டுற காசுக்கு கோல்டு காயினாகவும் எடுத்துக்கலாம். கோல்டு காயினுக்கு என்ன வேஸ்டேஜோ அதை அவங்க லெஸ் பண்ணிவிட்டு கொடுப்பாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த ஸ்கீமில் வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.